சினிமாவில் வேலை செய்ய ஆசைப்படும் அனைவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. இனிமே லட்ச லட்சமா பணம் கொடுத்துதான் சினிமா சங்கங்கள்ல சேரணும்னு அவசியமே இல்ல. தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு உதயமாகிவிட்டது. தற்போது சினிமா துறையில பல ஆண்டுகள் முன் அனுபவம் உள்ள திறமைசாலிகளான தொழில்நுட்ப கலைஞர்களின் மேற்பார்வையில், வழிகாட்டுதலில் அவர்களோடு இணைந்து பணிபுரிய புதியவர்களுக்கு பொன்னான ஒரு வாய்ப்பை இந்த புதிய சம்மேளனம் வழங்குகிறது. அத்துடன் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் முழு அங்கீகாரத்தோடும் முழு ஆதரவோடும் செயல்பட துவங்கியுள்ள ஓர் கூட்டமைப்பு தான் இந்த டான்டர். தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பில் சேர்ந்து சினிமாவில் உங்களுக்கு பிடித்த பிரிவில் நீங்கள் சுதந்திரமாக வேலை செய்யலாம். வேலைக்கான ஊதியத்தை நயா பைசா இழப்பில்லாம நீங்களே வாங்கிக்கலாம். இனி எந்த இடைத்தரகர்களின் இடையூறுகளும் இல்லாம சினிமா தொழிலாளிகள் நிம்மதியா வேலை பார்க்கலாம். சினிமா தொழிலாளிகள்னா அது தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு மட்டும்தான். ஒன்றிணைவோம். இன்றைய நாளைய சினிமா நம்மை இருகரம் நீட்டி அழைக்கிறது.